இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டும் இல்லாத சூழ்நிலையில் தமிழக அரசியலில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தீவிரமாக தொடங்கியுள்ளன. இந்த சூழ்நிலையை முன்னிட்டு திமுக கூட்டணியில் உள்ள ஒரு கட்சி குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு உளவுத்துறை மூலம் ஒரு ரிப்போர்ட் அனுப்பப்பட்டதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திமுக கூட்டணியை சிதைக்கும் முயற்சியில் அதிமுக, பாஜக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகள் தீவிரமாக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுக கூட்டணியில் உள்ள சில கட்சிகளை தங்களது கூட்டணியில் இணைவதற்கான அழைப்பை விடுத்துள்ளார். ஆனால் விசிக மற்றும் சிபிஎம் போன்ற கட்சிகள் இவ்வழைப்பை நிராகரித்துள்ளன. இதுகுறித்து விசிக தலைவர் திருமாவளவன் கூறியதாவது: இது திமுக கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் நோக்கில் முன்வைக்கப்பட்ட ஒரு திட்டம்தான் என கடும் விமர்சனம் வைத்தார். பாமக, தேமுதிக உள்ளிட்ட முன்னாள் கூட்டணி கட்சிகள் பாஜக அதிமுக கூட்டணியில் மீண்டும் இணைந்தாலும் திமுகவின் வலுவான கூட்டணியை உடைப்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதனால் புதிய கட்சிகளை இணைய வைக்க வேண்டும் எனும் அழுத்தம் அதிமுக பாஜகவிற்கு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திமுக கூட்டணியில் இருக்கும் மதிமுக கட்சி தொடர்பான முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. மதிமுகவின் தலைவரான வைகோவின் மகன் duraivaiko பாஜகவுடன் நெருக்கம் அதிகமாகி வருவதாக உளவுத்துறை ரிப்போர்ட் தெரிவித்துள்ளது. அது குறித்து முதல்வர் ஸ்டாலின் அறிந்ததும் முன்னெச்சரிக்கையாக மதிமுக மூத்த தலைவர் முத்துரத்தினத்தை திமுகவுடன் இணைத்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. வழக்கமாக திமுகவில் கூட்டணி கட்சி உறுப்பினர்களை நேரடியாக இணைக்கும் முடிவை ஸ்டாலின் எடுப்பதில்லை. ஆனால் இந்த நிலையில் அந்த தீர்மானம் எடுக்கப்படுவதற்கு முக்கிய காரணம் மதிமுகவின் பாஜக கூட்டணி முயற்சிதான் என்று கூறப்படுகிறது. துரை வைகோவுக்கும் மதிமுகவின் மற்றொரு தலைவரான மல்லை சத்யாவுக்கும் இடையே கடந்த சில காலமாகவே கருத்து வேறுபாடுகள் இருந்து வருகின்றன. தற்போது அந்த மோதலானது உச்சத்தை தொட்டுள்ளது. மதிமுக பாஜகவுடன் இணைய திட்டமிடுவதாக கூறப்படும் இந்த நிலையில் திமுகவின் நிலையும் ஆபத்தானதாகவே தெரிகிறது. திமுக இதுவரை கூட்டணி வைக்காமல் வெற்றி பெற்றதே இல்லை. கூட்டணியே திமுகவின் பலம். அப்படி இருக்கையில் அந்த கூட்டணியை சிதறடிப்பதில் அதிமுகவும் பாஜகவும் காய் நகர்த்தி வருவது தேர்தல் வரும் வரை எந்த கட்சி நம்மை விட்டு பிரியுமோ என்று திமுகவை அச்சத்திலேயே வைத்திருக்கும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.